புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை தாக்கி கட்டி போட்டு முப்பத்து நான்கு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. நைனாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராதா என்பவரின் கணவர் சுப்பிரமணியன் மற்றும் மாமனார் வேலைக்காக வெளியில் சென்று விட்டனர். அவரது மாமியார் மாரிக்கண்ணு கடைக்கு சென்று இருந்தார். வீட்டில் தனியாக இருந்த ராதா கதவை பூட்டிவிட்டு உள்ளே குளிக்க சென்றுள்ளார். அப்போது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்த முகமூடி அணிந்த இரண்டு பேர் பெண்களைப் போல சேலையை சுற்றி கொண்டு குளியலறை கதவின் அருகே நின்றுள்ளனர். ராதா குளித்துவிட்டு கதவை திறந்தவுடன் அவரது தலையில் உருட்டுக்கட்டையால் தாக்கிவிட்டு கட்டி போட்டுள்ளனர். பின்னர் அவர் கழுத்தில் அணிந்திருந்த தாலி செயின் மற்றும் பீரோவில் இருந்த முப்பது சவரன் நகைகளை திருடிவிட்டு சென்றனர். கடைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய மாமியார் மாரிக்கண்ணு மருமகளை தாக்கி வீட்டில் கொள்ளை நடந்துள்ளதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பட்ட பகலில் நடந்த இந்த கொள்ளை குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே காயமடைந்த ராதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.